வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா முட்டை வேட்டை சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். மயில் என்றாலே ஆகாது என்பான் நம்ம முருகையா. கண்ணில் தட்டுப்படக்கூடாது என்பான். கடித்து குதற வேண்டும் என்று துடியாக துடிப்பான். வெறி பிடித்தவன் மாதிரி வெறுப்பான். இத்தனைக்கும் இப்பதான் 10th பரீட்சை எழுதியிருக்கிறான். முழுத்த இளவட்டமும் இல்லை. முருகையா இன்றைக்கு முட்டை வேட்டையில் மும்முரமாக தெரிந்தான். அதிலும் மயில் முட்டைகளை குறிவைத்து தேடினான். வேலி மரத்தூர்கள் பெருத்து அடர்ந்து கிடக்கிற இடங்களையெல்லாம் கண்ணில் வலை போட்டு சலித்தான். தண்ணீர் பிறப்பே காணாது காய்ந்து கனல் பறந்து கிடக்கிற ஆறு, அசோகவனமாக வேலி மரக்காடு, வெட்டுப்பட்டு காய்ந்து கிடந்த முள் குமி, மஞ்சணத்தி மரம், ஆற்றுக்கரையின் மண் சரிவு, தலைவிரி கோலமாக பேயாக கிடக்கிற வேலி மர விளார்கள், நெருக்கமாக 4 தூர்கள், ஒடிந்து நொறுங்கி கிடக்கிற முள் குமி, விரல் நுழைக்க முடியாத அடர்த்தி, ஏகப்பட்ட கொழை தழைகள். இப்படியான இடத்தில்தான் மயில் முட்டையிடும். நரிகள் நுழைய முடியாத இடம், கிட்டிப்பான இடம். யார் கண்ணிலும் முட்டை தட்டுப்படாது. மயில்கள் ரொம்ப ரொம்ப சாமர்த்தியம். இடம் தேடி முட்டையிடுவதில் படுகில்லாடி. கள்ளங்கபடு ஒரு ஜீவராசியையும் நம்பாது. இந்த புதருக்குள் நுழைந்து பார்க்க ஆசைப்பட்டான். காலில் டயர் மிதியடி, கைலியை உயர்த்தி மடித்து கட்டினான். மூஞ்சியில் கிழிக்க முயலும் முள் விளார்களை விலக்கிக் கொண்டு தலையை நீட்டினான். மண்ணில் மயில் கால் தடங்கள். நம்பிக்கை தெரிந்தது. முட்டைக இருக்கும், மயில்க நடமாடின இடமா இருக்கு. முட்டைக இருந்தா நல்ல வேட்டைதான், பொரிச்சு திங்கலாம், ருசியா இருக்கும். வெந்த முட்டையின் வாசம் கம்முன்னு ஆளை தூக்கும். அதை விட ரொம்ப முக்கியம், எத்தனை முட்டைக கிடைக்குதோ அத்தனை மயிலு குஞ்சுக பொறக்காம தடுத்துடலாம். முருகையாவுக்குள் வன்மம் மயில் வர்க்கத்தையே இல்லாமல் ஆக்குகிற வெறி. பொழுதை பார்த்தான். ஏறு பொழுது. பங்குனி மாசத்து அக்னி வெயிலின் வெளிச்ச தகதகப்பில் வெளிரி கிடந்த ஆகாயம் கண் எரிந்தது. மணி 10க்கு மேல் இருக்கும்.
ஞாபகத்துக்கு வந்த பசி அயர்ச்சியையும் சோர்வையும் தந்தது. முருகையாவுக்குள் அம்மாவின் வசவுகள், கோபச்சீரல்கள். ஏலே எடுபட்ட நாயி, வாயில போட வேண்டிய சோத்தை போட்டுக்கிட்டு போய் தொலைய வேண்டியது தானே. சாப்பிடாம காஞ்சு கிடந்து என்னத்துக்கு என்ன சாகடிக்கிற பாவி பயல. அம்மா எப்பவும் அப்படித்தான் காட்டு கத்தலாக கத்துவாள், பாசத்துடன். அனலாக சீருவாள் அன்புடன். அம்மாவே அதிசயம்தான். நான் சாப்பிடவில்லை என்றால் அவள் சாவாளாம். செல்லம், கண்ணு, ஐயா, ராசா போன்ற கொஞ்சல் சொல்லின் தொனியில்தான் பாவி பயலே என்பாள். ஏறு வெயிலின் உஷ்ணமும் உரைத்தது. பசி தெரிந்தது. சோர்வில் உடம்பே துவண்டது. சலித்து போகிற மனசு. ஆற்றை விட்டு வெளியேறி புஞ்சை காடுகளின் ஒற்றையடி பாதையில் நடந்தான். தளர்ந்த நடை, நனைந்த ஈரத் துணியாக துவண்டான். குட்டி வேம்புகளாக இருந்த தரிசில் ஒரு பெண் மயில் குட்டை வாலும் புகை நிறத்து சிறகுகளுமாக லட்சணம் இல்லாமல் போயிற்று. கேர் கேர் என்ற மிரட்சியான வீரிடல். அதன் பின்னாலேயே பயமற்ற பாதுகாப்பு உணர்வுடன் கதுவாலி பறவைகளைப் போல ஓடுகிற மயில் குஞ்சுகள் நிதானமான கம்பீரத்துடன் நீள் கழுத்தை நிமிர்த்தி மெதுநடையில் ஆண்மயில் அதன் நீள் தோகை தாழ்ந்து தரை வெயிலை கூட்டி பெருக்குகிறது. அந்த அயற்சியிலும் முருகையாவுக்குள் பற்றி கொண்ட வன்மத்தீ மயிலை பார்த்த கணத்தில் மனசுக்குள் தீ பொறிகள் தெரித்தன, கோபச்சீரல்கள். சனியங்களா, எங்கேயா இருக்கீக? குனிந்தான். கையில் கிடைத்த கல்லுக்கு இறக்கை முளைத்தது. உய்கென்ற விசிலிரைச்சலோடு விசையோடு பறந்த கல் மாறி மாறி பறந்த கற்களில் அவனது வன்மம் கனன்றது. மயில் குஞ்சுகள் திடுக்கிட்ட வீரிடலுடன் சிதறி தெரித்தோடுகின்றன. பெண் மயில் இறக்கைகளை விரித்தடித்து கொண்டு பயக்கதறலோடு மாரடிப்பதைப் போல ஓடியது. ஆண்மயில் கண்ணில் சட்டென்று அப்பிய பயம். பீகாக் பீகாக் என்ற அதிர்வான வீரிடலோடு துள்ளித் தாவியது. முருகையாவுக்கு ஏக சந்தோஷம். கதறலும் சிதறலுமாக திசை கொன்றாக தெரித்தோடுகிற மயில்களும் குஞ்சுகளும் பீதியில் நனைந்த அதன் வீரிடல்கள். வீட்டுக்கு போனால் அம்மா இருக்க மாட்டாள். தெற்கு காட்டில் மிளகாய் பழம் பொறுக்குவாள். மூன்றாள் வருகிறதென்றால் தலைக்கு ஒரு சாக்கு என்று 4 கொண்டு போயிருந்தாள். 4 சாக்கு மிளகாய் பழத்தையும் தூக்கி கொண்டு வந்து சேர்க்க மாட்டு வண்டி போடுவார் ஐயா, கூட போகணும்.
சுற்றுகிற பைதாக்கள், நகரும் வண்டி, நட்டுக்க ஊன்றப்பட்டிருக்கும் முழக்கம்புகள், அதை பிடித்து கொண்டே நின்றால் நல்லா இருக்கும். வண்டியின் ஆட்டத்துக்கேற்ப உடல் ஆடும். உடலோடு சேர்ந்து மனசும் கும்மாளமிடும். இன்னைக்கு என்ன கிழமை? முழு பரீட்சை லீவு. கிழமையும் தெரியவில்லை, ஓர் இழவும் தெரியவில்லை. வெள்ளி செவ்வாயாக இல்லாமல் இருந்தால் அம்மா நிச்சயமாக முட்டை அடை ஊற்றி வைத்திருப்பாள். அடை ஊற்றிய முட்டை என்றால் முருகையாவுக்கு உயிர். கடைசி இணுக்கு வரை வழித்து மண்டுவான். பள்ளி விட்டு வீடு வருகிற போதே சில சமயம் முட்டை வாசம் வந்துவிடும். சுறுசுறுவென்று நுரையிடுகிற எண்ணெய்க்குள் வெந்து சுருள்கிற வெங்காய வாசம், சீரக வாசம் ஆளை தூக்கும். இப்பவே சோறுவை என்று ஒற்றை காலில் நிற்பான், நச்சரிப்பான். சங்கரன் கோவில் கமிஷன் கடையில் மிளகாய் வத்தல் விற்கப் போயிருந்த ஐயா இவனையும் ஒரு தடவை கூட்டி போயிருந்தார். முத்தையா நாடார் கிளப்பில் சாப்பாடும் சுக்கா வறுவலும் வாங்கி தந்தார். ஆம்லேட்டும் சொன்னார். அப்படின்னா என்னையா? முட்டடா? ஐக் அடி சக்க. பாவனை இல்லாத ஆதாளி முகத்தில் கூத்தாடியது. முருகையா முகம் பூவாய் ஒளிர்ந்தது. ஆம்லேட்டை பேய்த்து தின்றான். நன்றாகத்தான் இருந்தது. முருகலான எண்ணெய் வாசம் தூக்கலாகத்தான் இருந்தது. ஆனாலும் அம்மா ஊற்றி வைக்கிற அடை மாதிரி இல்லை. அம்மா கை பக்குவமே தனி. அடை ஊற்றி வெந்த முட்டையின் நிறமே தனி. தேன் நிறத்திலேயே சற்று கருப்பு சேர்த்த மாதிரி ஒரு கலர். தொட்டால் சூடும் மிருதுவும் மனசுக்கு சுகமாக இருக்கும். பீய்த்து ஒரு துண்டை வாயில் வைத்தால் வெந்து கனிந்த சின்ன வெங்காயமும் முட்டையும் சேர்ந்து வாசமும் ருசியும் ஆளை சுழற்றி அடிக்கும். அம்மானா அம்மாதான். அம்மாவுக்கு முன்னால எல்லாமே சும்மாதான். முருகையா ஒரு முட்டை கிறுக்கு. காடை முட்டை, கதுவாலி முட்டை, குருவி முட்டை, காக்கா முட்டை, மைனா முட்டை, புறா முட்டை, மயில் முட்டை என்று இவன் சாப்பிட்டு ருசி பார்த்த ரகம் ரகமான நினைவுகளின் வாசம். புஞ்சையிலிருந்து வேலை முடித்து அம்மா வெறுங்கையுடன் வரமாட்டாள். ஆசை மகன் அலை பாய்வானே என்று ஏதாச்சும் முட்டைகளை எடுத்து வருவாள். எதுவுமே கிடைக்காமல் போனாலும் இருக்கவே இருக்கிறது வீட்டில் நாட்டுக்கோழி முட்டை. போன வருஷம் ஆவணி மாசம் இரவ புஞ்சையில் ஐயா மக்காச்சோளம் விதை ஊன்றியிருந்தார். ஏலே முருகையா, என்னையா உனக்கு லீவு தானடா? ஐயாவின் கேள்விக்குள் முகம் தெரியாத ஆபத்து மறைந்திருக்கிற துர்வாசத்தை உணர்ந்துவிட்ட முருகையா எச்சரிக்கையோடு பதில் சொன்னான். கிரிக்கெட் விளையாடணும்ல?
கிரிக்கெட்டும் வேண்டாம், வெறுங்கட்டும் வேண்டாம், பேசாம புஞ்சையில போய் மயிலுகளை விரட்டிட்டிரு. என்னத்துக்கு? ஊனின விதைகளை கொத்தி பிறக்க மயிலுக வரும்டா, விரட்டணும்டா, வெள்ளாமைய காப்பாத்தணும்டா. முகம் குறாவி போயிற்று முருகையாவுக்கு. 15 நாள் லீவ். பொழுதுக்கும் கிரிக்கெட் விளையாட திட்டம். டீம் பிரித்தாகிவிட்டது. 4 ஊர் பையன்களும் கூடி ஆத்து பாலத்து பொட்டலில் 4 நாளைக்கு 4 டீம்களும் மேட்ச் விளையாட ஏற்பாடு. கோலாகல விளையாட்டு திருவிழா, ஆடி திளைக்கலாம். எல்லாவற்றிலும் மண் விழுந்து விட்டது. விளையாட்டு கனவுகளை கொத்தி விழுங்கிவிட்டது மயில். நீர் பாய்ந்து நனைந்த ஈரப்பாத்திக்குள் மயில் கால்களின் தடங்கள், மண்ணில் மறைந்திருந்த விதைகளை கொத்தி குதறிய அடையாளம், ஈர மண்ணின் காயங்கள். எங்கிருந்துதான் வந்ததோ அத்தனை மயில்களும் படையெடுத்து மாதிரி வந்து மோதின. மந்தை மந்தையாக மயில்கள். முருகையா ஒருவன்தான் சிறுவன். ஓடி ஓடி வரட்டணும், ஒவ்வொரு மூலைக்கும் ஓடணும், பொழியில ஓடணும், நிக்க விடக்கூடாது, உஸ்ஸுன்னு உட்கார விடாது. வந்து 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 லந்து பண்ணுகிற மயில்கள். கசப்பும் வெறுப்புமாக கல்லெறிந்தான். ஓயாமல் எரிய வேண்டிய கற்கள் ஓடி ஓடி கத்தி கத்தி எரிந்து எரிந்து சைக். பகல் முழுக்க கொதிக்கிற வெயிலில் முருகையா வெந்து கருகி மயில் துரத்தி விதையை காப்பாற்ற வேண்டிய நிர்பந்தம். சக பயல்கள் விளையாடுவான்கள் என்ற நினைப்பிலேயே உடைப்பெடுக்கிற அழுகை, சீறுகிற வன்மம் வசவுகள். மக்காச்சோளம் முளைத்தது. அப்பவும் ஐயா விடவில்லை. போடா புஞ்சைக்கு என்று விரட்டினார். மண்ணின் தடையை உடைத்து கொண்டு சூரிய முகம் தேடி வெளிக்கிளம்பிய தானிய உயிர். வெள்ளை வெள்ளை புள்ளிகளாக தெரிகிற முளைகள், கிள்ளி போட்ட மல்லிகை பூவின் இதழ் இணுக்குகளை போன்ற முளைகள். அந்த தானிய உயிர்களை இரையாக எண்ணி கொத்தி குடிக்க வருகிற மயில் மந்தை. 2 தோகை விட்டு பசிய ஒளி தளிர்களாக தரையில் உயிரின் புன்னகை பூத்த பின்பும் வெடித்து பிளந்த பழைய விதைகளை பொறுக்க வருகிற மயில் பட்டாளம். ஓடி ஓடி ஓட்டி செத்தான் முருகையா. அழுகையும் விசும்பலுமாக வெயிலில் எரிந்தான். முருகையாவுக்குள் தீயாக கிடந்து தகிக்கும் வயதுக்குரிய விளையாட்டாசையை கொத்தி விழுங்கிவிட்ட மயில் சனியன்கள், அழகு மயில்கள் அசுரர்களாகிப் போன அவல நிஜம். மயிலை பார்த்தாலே கடித்து குதறணும் என்ற வெறி அவனை பிடித்தாட்டும். இது ஒரு சம்பவம் மட்டுமில்லை. கம்பங்கதிர் விளைந்து கிடந்த சமயத்திலும், நெல் பால் கோதிய பருவத்திலும், செவல் காட்டில் கடலை விதைத்த ஆடியிலும் இதே கூத்துதான், கொடுங்கூத்து. மயில் பிறவி பகையாயிற்று. மயில் முட்டைகளை வேட்டையாடுவதை ஒரு வேலையாகவே கொண்டிருந்தான் முருகையா. நேற்று கூட ஒரு புதரில் 3 முட்டைகளை எடுத்தான். நாட்டுக்கோழி முட்டையை விட பெரியது. பெரிய பெரிய முட்டைகள். நேற்று மட்டுமல்ல, நிறைய நாட்களில் நிறைய மயில் முட்டைகள்.
மயில் முட்டைகளை திங்கக்கூடாதுடா, பாவம்டா. அம்மா மென் கண்டிப்போடு சத்தம் போடுவாள். என்ன பாவம்மா? முருகனோட வாகனம்டா. வாகனம் இல்லைன்னா முருகனால பறக்க முடியாதாம்மா? ஏன் வெள்ளாம விளைச்சலை காக்க 10 நாளைக்கு உன்னால விளையாடாம இருக்க முடியாதா? போ போ, நீயும் ஐயாவும் நல்லா கிழிச்சீக. முட்டைகளை இவன் வதக்குவான். வெங்காயம் அறுத்து மிளகாய் கிள்ளி அடுப்பு மூட்டி சட்டி தேடி எண்ணெய் தேடி கிண்டி கிளறி பெரிய இச்சிலாத்திதான். ஆனாலும் கொத்தி பிடுங்கிய மயில் இனத்தின் முட்டைகளை திங்கிற சந்தோஷம். 3 முட்டைகள் என்றால் பொரியல் வாசம் ருசி. 3 சனியன்கள் நாசம். ஊருக்குள் வந்து சேர்ந்தான் முருகையா. ஊரே துக்கமும் குமுறலுமாக அலை மோதியது. திகைப்பும் சோகத் தவிப்புமாக புலம்பித் திரிந்தது. சுத்துப்பட்டி 10 ஊரு ஜனமும் வந்து கூடியிருந்தது. ஐயோ ஐயோ என்று அழுது அரற்றினர். விசாரித்தால் இவனுடன் கூட படித்த சரசு லீவில் காட்டு வேலைக்கு போயிருக்கிறாள். அறுத்து காய போட்டிருந்த மக்காச்சோள தட்டைகளை அரித்து கட்டு கட்டாக கட்டுகிற வேலை. தட்டைக்குள் கிடந்த பாம்பு காலில் கடித்து விட்டதாம். கால் நரம்பிலேயே பல் பட்டு விட்டதாம். மறு நிமிஷத்திலேயே மூளையில் விஷம் தாக்கி எல்லாவித வைத்தியம் மனித முயற்சிகள் எல்லாவற்றையும் மீறி மரணம் சரசுவை பிடுங்கிக் கொண்டதாம். அட சரசுவா, வகுப்புல 6வது ரேங்க்ல இருந்த அந்த சரசுவா? காலையில இருந்தாளே, இப்ப இல்லையா? முருகையாவுக்குள் பரவிய வெறுமை, சூன்ய பகீரிடல், குபுக்கென்று கண்ணுக்குள் வந்து முட்டிய மன நீரின் உறுத்தல். சரசு அம்மாவின் ஒப்பாரியும் அழுகையும் தலைவிரி கோலமும் கண்ணீரில் கசங்கிய முகமும் பார்க்க பார்க்க பரிதாபமாக இருந்தது முருகையாவுக்கு. மேலடி வானத்தில் சோகை பிடித்த மேகங்கள். சாயங்கால சூரியன் உஷ்ணமற்று மறையத் துவங்கியது. மேகத்தின் வெளிச்சம் நிறத்தில் மிச்சமிருந்தது. முருகையா ஓடை பக்கம் போனான். சுடுகாட்டு பாறையில் வெந்து பொதும்பலாக கிடந்த சரசு சாம்பல் மனதுக்கு கஷ்டமாக இருந்தது. நீல தாவணியும் வெள்ளை சட்டையுமாக சரசு, சரசுகள், சரசுவின் நினைவு நிகழ்வுகள். வேதலித்தது மனசு. மேற்காமல் திரும்பிவிட்டான். பனந்தோப்புக்குள் மயில்களின் கூவல் காடு. ஆற்றுக்குள் இறங்கினான். மணலை பறி கொடுத்து மலடாகி போன ஆறு வெறும் பாறை முடிச்சுகளும் வேலித்தூர்களுமாக லட்சணம் கெட்டு போயிருக்கிறது. மயில் முட்டைகளை தேடுகிற வழக்கத்தில் மனப்பார்வை ஒவ்வொரு வேலி புதரையும் கூர்மையாக உற்று நோக்கி விலகுகிற கண்கள்.
அந்நேரமும் கருவேல மரமும் மஞ்சணத்தி மரமும் சேர்ந்து நிற்கிற இடத்தில் 3 மயில் குஞ்சுகள் பய வீரிடலுடன் கத்திற்று. ஒரு பெண் மயில் கார் கார் என்று கோபமாக கத்துகிறது. போர்க்குண வீரிடலோடு இறக்கையடிப்போடும் ஒரே இடத்தில் நிற்கிற மயில் நீள் கழுத்தை உயர்த்துவதுவும் வளைந்து முறுக்கேற்றுவதுவும் குனிந்து குனிந்து எதையோ வலிமையுடன் கொத்துகிறதுமாக அந்த பெண் மயில். ஏதோ ஒரு விபரீதம் என்று பார்த்த முருகையா, மயில் காலடியில் எதை கொத்துகிறது? குதிகாலை உயர்த்தி கழுத்தையும் உயர்த்தி எட்டி பார்த்தான். பயங்கரத்தில் மனம் கிடந்து படபடத்தது. என்னவோ ஏதோவென்கிற அச்சக்குழப்பம். பெண்மயிலின் காலடியில் நெளிந்து வளைந்து விரைப்பேறி திமிருகிற பெரிய பாம்பின் உடல், கை தண்டி இருக்கும் பாம்பு. பாம்பின் பின்னங்கழுத்தில் மயில் வலது காலை அழுந்த ஊன்றி பதித்திருக்கிறது. பாம்பின் தலையில் மயிலின் வலிமையான கொத்தல்கள், தாய்மை கனியும் போர்க்குண கனலுமாக கொத்தல்கள், வீரிடலுடன் கூடிய கொத்தல்கள். பாம்பு சாவை ஒப்புக்கொள்கிற இறுதி கணங்கள். நெளிவின் சலன வேகம் தணிகிறது. சீரும் ராட்சத யமன் செத்துவிட்டது. ஒரு சரசுவை காப்பாற்றுகிற உக்கிரத்தில் பெண் மயில். பொதுவாக மயிலுக தெரியிற இடங்கள்ல அரவங்க அவ்வளவா தப்பிக்க முடியாதுன்னு பெரியாளுக சொல்வாக. ஓர் மடத்தில் ஒரு கிழடு சொன்ன ஞாபகம். பாம்பை கொன்றுவிட்டு நடக்கிற பெண்மயில் புள்ளிகள் நிறைந்த அதன் 2 சிறகுகள் உதிர்ந்திருந்தன. சிறிய வாள் போன்ற வளைந்த இறகுகள் இன்னுமோர் இறகு உதிரும் நிலையில் தொங்கிக் கொண்டிருந்தது. போர் சுவடுகளோடு அது நடக்கிற வீர நடை. முருகையா பயம் கலந்த பிரமிப்பில் இன்னும் அந்த பயப்படபடப்பு தணியவில்லை. படையையே பதற வைக்கிற பயங்கர பாம்பு சரசுவை தின்று சாம்பலாக்கிய பாம்பினத்தில் ஒன்று. செத்து கிடந்த அந்த முரட்டு பாம்பு இரத்த திட்டுகள் பாம்பின் உருவத்தை ஒரு நடுக்கத்துடன் பார்த்தான். கம்பங்கதிர்களை கொத்தி மயில்கள் செய்த நாசம், விளைந்த நெற்கதிர்களை அலகால் உருவுகிற கோரம், மக்காச்சோள முளைகளை கொத்தி குதறுகிற கொடூரம், இதெல்லாம் உணவு தேடல், மயிலின் பசி. வட்டில் சோற்றில் வாய் வைக்கிற கோழிகளைப் போல, வெள்ளாமையில் வாய் வைக்கிற மாடுகளைப் போல அதன் உணவு தேடல், உயிர் தேவைகள். சரசுகளை கொல்கிற அரவங்களை கொத்தி கொள்கிற இந்த போர் உணவு தேடலா, உயிர் தேவையா? இல்லையே. பூவுக்குள்ளிருந்து முகமற்று வெளிப்பட்டு காற்றையே நறுமணமாக்குகிற வாசத்தைப் போல உபரி பணியல்லவா மனித விரோதிகளிடமிருந்து?
மனிதர்களை காக்கிற ரட்சிப்பல்லவா, கர்ம யோகமல்லவா? இப்படியெல்லாம் யோசிக்கவில்லை முருகையா. மனம் நெகிழவும் இல்லை. நினைவு ரீதியான பரிசீலனை எதுவும் செய்யவும் இல்லை. மனசு கிடந்து தவித்தது. பயத்தில் நனைந்து நைந்திருந்தது. செத்து கிடந்த பாம்பையும் சண்டை போட்ட மயிலின் உக்ரத்தையும் ஒரு நடுக்க அதிர்வுடன் யோசித்துக் கொண்டிருந்தான். எம்மா, எம்புட்டு பயங்கரம் என்று உள்ளுக்குள் வியர்த்து வியந்தான். இந்த பயங்கரமான வினோதமான காட்சியை யாரிடம் சொல்லலாம், எப்படி சொல்லலாம், சொன்னால் நம்புவார்களா என்றெல்லாம் யோசிக்கிற மனப்பயணத்தில் முட்டை தேடல் ரொம்ப முக்கியமற்று போய்விட. அடுத்த மாதம் 11th படிக்க ஆலங்குளம் போனான் முருகையா. அப்புறம் அப்புறம் மயில், முட்டை, ஆறு எல்லாமே ரொம்ப நாள்பட்ட இனிய நினைவாக மட்டுமே உறைந்துவிட்டது மனமூலையில். 15/4/2001.